வணக்கம். இன்னைக்கு டாபிக் துளசி. துளசி சரிங்களா? தமிழரோட கலாச்சாரத்தில் ஏகப்பட்ட மூலிகைகளோட முக்கியத்துவத்தை குழந்தைகள்லேருந்து பெற்றோர்களும் தாத்தா பாட்டி போன்றவர்களும் கடத்துகிறோம். தமிழ்நாட்டில் இருந்தால் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் இந்த மூலிகை பற்றிய அறிவு வந்து இன்ற வரைக்கும் அனைத்து பெற்றோர்களால் கடத்தப்படுது அடுத்த தலைமுறைக்கு. ஆனால் நம்ம வந்து இந்த துளசியை வந்து மூலிகையாக வந்து பெருசாக சொல்கிறதில்ல எனக்கு தெரிஞ்ச வரையும், சரிங்களா? ஆனால் இது வந்து ஒரு சாமி கடவுளுக்கு உகந்த மூலிகை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். பட் அதே சமயத்தில் வந்து ஒரு சளி பிடிச்சிருக்கா அந்த கற்பூரவள்ளி, துளசி கஷாயம், துளசியை பிடுங்கி அப்படியே சாப்பிட்றது பச்சையாக கழுவிட்டு, இது போன்ற பழக்க வழக்கங்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் உண்டு, சரிங்களா? ஆனால் இந்த துளசி வந்து பிராமணர்களோட தொடர்பு இருக்கிறதுனால இந்த துளசி எதிர்ப்பு அரசியலும் இந்த மாநிலத்தில் நடக்குது. அதான் இன்னைக்கு பேச போறோம். துளசியோட பெனிஃபிட் வந்து வேதத்தில் குறிப்பிட்டதோ இல்லை கலாச்சாரத்தில் தமிழர்களால் கடத்தப்பட்டு வர்ற விஷயமோ இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு புது கண்டுபிடிப்பு ஒன்று வெளியாகிருக்கு, சரிங்களா? அது ஒரு குறிப்பிட்ட பேரை வந்து செலக்ட் பண்ணி ஒரு நாளைக்கு 1.5 மில்லி, ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு அந்த அவங்க அந்த டெஸ்ட்டுக்கு எடுத்து 200 பேருன்னு வச்சுங்களேன், 100 பேருக்கு வந்து துளசி சாறு 1.5 மில்லி கொடுத்துருக்காங்க. அதிலே ஒரு குரூப்பு வந்து ஒரு 100 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாசிபோன்னு சொல்லுவாங்க, அதே துளசி மருந்துன்னு சொல்லிட்டு வேற ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பெனிஃபிட்டும் இருக்காது, சரிங்களா? நியூட்ரலாக இன்றைக்குமே வந்து டாக்டர்களே வந்து ஒரு சில பேருக்கு வந்து அந்த சைக்காலஜிக்கலாக வந்து ட்ரீட் பண்ணும்போது அந்த பிளாசிபோ டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க, சரிங்க. அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ரிசல்ட் என்ன வந்திருக்குன்னா, ஒரு 6 மாத ட்ரையலுக்கு அப்புறம் என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னாக்கா, இந்த துளசி ரெகுலராக குடித்தவங்களுக்கு அந்த கார்டிசோல் லெவல் அப்படின்னா, கார்டிசோல்னால் வந்து நம்ம இந்த அவசர கால ஹார்மோன், சரிங்களா? அது ஒரு ஹார்மோன், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். அது வந்து ஒரு 35%, 36% வந்து ரத்தத்திலேருந்து அது இருந்தாலும் அதோட பாதிப்பு வந்து 36% குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய விஷயம். இன்னைக்கு காலகட்டத்தில் மன அழுத்தம் இல்லாமல் மனசை வச்சுக்கிறதுங்கிறது பெரிய சேலஞ்சிங்கான விஷயம். இன்னைக்கு சம்சாரி வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு என்னது போராட்ட நிலையில உள்ள ஒரு வாழ்க்கை, சரிங்களா? அப்போ இந்த காலத்துல இந்த மூலிகை வந்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தீர்வு வச்சிருக்குன்னா அது பெரிய விஷயம், பெரிய கண்டுபிடிப்பு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அந்த கார்டிசோல் லெவலை குறைச்சி நம்ம உடம்புல வந்து இப்போ ஒரு மன அழுத்தத்திலே ஒரு ஆள் இருக்கிறாரு அப்படின்னாக்கா, அவருக்கு வந்து முடி கொட்ட ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த கார்டிசோல் லெவலை வந்து எப்படி டெஸ்ட் பண்ணுறாங்கன்னாக்கா அறிவியல் ரீதியாக வந்து எச்சிலை டெஸ்ட் பண்ணுறாங்க. இல்லைனாக்கா வந்து இந்த முடியில வந்து கார்டிசோல் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாங்க. சரிங்களா? அப்போது கார்டிசோல் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னா முடி கொட்டும். உங்களுக்கு முடி கொட்டுதுனாக்கா நீங்கள் மன உளைச்சல்ல இருக்கிறீங்க. இப்போ மேபி வேறு எதுவும் கெமிக்கல் ரியாக்ஷன் கூட இருக்கலாம், நீங்கள் போட்ட ஷாம்பு அந்த மாதிரி இதுனா. கார்டிசோல் லெவல் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த கார்டிசோல் லெவலை மேனேஜ் பண்ணுறதுக்கு துளசிக்கு முக்கியமான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறது தான் இன்றைக்கி வந்து கண்டுபிடிப்பு. சரிங்களா? அது மட்டும் தானா, இதில் ஆன்டி ஹிஸ்டமின் ப்ராப்பர்ட்டி இருக்குது. நம்ம சளிக்கு நம்ம அந்த காலத்துலேருந்து இதில் கஷாயம் போடுறோம், பச்சையாக சாப்பிட்றோம், சாறு குடிக்கிறோம். சின்ன குழந்தைக்கு கூட சளி அதிகமாக இருந்தால் கொஞ்சோண்டு சாறு கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால் வந்து ஒரு பெரிய அடையாளப்படுத்தப்பட்ட சைடு எஃபெக்ட்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பாரம்பரியமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். சரி, அதில் செரிமானத்துக்கு நல்லதுங்கிறாங்க. அப்போது உங்களுக்கு வந்து மன அழுத்தத்துக்கான ஹார்மோனை ரெகுலேட் பண்ண முடியும்னாக்கா அப்போது ஒரு குறிப்பிட்ட அளவு சுகரே ரெகுலேட் பண்ண முடியும். அதனால் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதை வந்து மல்டி பெனிஃபிஷியல் ஹேர்ப். சரிங்களா? ஆன்மீக ரீதியில் இதோட பயன்பாடை பற்றி நம்ம அதை பெருசாக பேச வேண்டியது. அந்த ஆன்மீகம்னு போயிட்டாலே, ஆனால் இங்கே ஒரு கருப்பு சட்டை போட்ட கூட்டம் வந்து ஆன்மீகம்னு போயிட்டாலே இது பிராமணர்களோட தொடர்புடையது அப்படி முடிவு பண்ணிடுறான். அப்படி முடிவு பண்ணி தான் ஒருத்தன் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தான். அந்த கவிதையை வந்து என்னன்னா, அவங்க வீட்டு பெண்கள் எல்லாம் வந்து பொது வெளியில மலம் கழிச்சிட்டு அந்த பீக்குண்டியை வந்து இந்த செடியை பிடுங்கி தான் துடைப்பாங்கண்ணா. வெள்ளைக்காரன் டிஷ்யூ பேப்பர் வச்சு துடைக்கிறான். சரிங்களா? அது அவன் கலாச்சார முறை. சரிங்களா? இப்போ கழுவுறது பெஸ்ட்டா துடைக்கிறது பெஸ்ட்டா அப்படின்னா சிம்பிள். நீங்களே ஒரு ஒரு விஷயத்த வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி பாருங்க, அது எந்த அளவுக்கு தூய்மைப்படுத்தப்படுதுன்னு பாருங்க, கழுவியும் பாருங்க. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தான். கழுவுறது தான் உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட. கொரோனா வந்தப்ப எவனும் தொடச்சிக்கலாம்னு சொல்லலை, கழுவும் நாங்கள் ஐயா. சரிங்களா? அது இந்த இடுக்குக்குள்ளெல்லாம் விட்டு இப்படி கழுவுனோம்னா கழுவுறது, கை கழுவுறதுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்தாங்க. ஸோ ஹைஜீன் ப்ராக்டிசஸை வந்து அப்போ வந்து பெரிய அளவில் பேசினாங்க. அப்போ கழுவுறது தான் சிறந்தது. இன்னமும் நம்ம ஊரில் துளசி செடியை பிடுங்கி குண்டி துடைக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது ப்ராக்டிக்கலாக பாருங்களேன், இந்த பிரான்ச் எல்லாம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது. சரிங்களா? இது ஒரு சாஃப்டான பிரான்ச்சு கிடையாது. இந்த இலை சின்னோண்டு இலை, ஒரு பெரிய இலைன்னா கூட மேபி பிடுங்கி துடைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இதில் என்ன ரேஷனல் இருக்குது? இதில் ஒரு பகுத்தறிவு மண்ணும் கிடையாது. இதை பிடுங்கி பீக்குண்டி துடைக்கிறதுங்கிறது. சரிங்களா? அப்போது இதோட பயன்பாடு வந்து பீக்குண்டி துடைக்கிற பயன்பாட்டில் துளசியோட பயன்பாடு வராது.
இது ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணுது, ஆக்சிஜன் வெளில வருது, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் பெனிஃபிஷியலில் வந்துடும். இவங்க இந்த கருப்பு சட்டை மாட்டாங்க, குண்டி துடைக்கிற பயன்பாடு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு மேபி அவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு காமன் மேனுக்கு இது வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிலிட்டி கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க என்னன்னா, இந்த பிராமண எதிர்ப்புங்கும்போது ஒரு இவ்வளோ பலன் உள்ள ஒரு மூலிகையை இந்த பிராமண எதிர்ப்பு சிந்தனையில பிராமணர்களோட சேர்த்து அவங்கள அசிங்கப்படுத்துறாங்களாம். சரிங்களா? உங்களை கேவலமானவங்க, கருப்பு சட்டை மாட்டினவங்க கேவலமானவங்க, மனித உணர்வுகளை புரிஞ்சுக்கிறவன் கிடையாது. அதுதான் அவனோட பிரச்சனையே. ஏன்னா காக்கா கூட்டம் மாதிரி ஒரு கருப்பு சட்டை வந்து ஏதாவது ஒன்று இது மாதிரி கிறுக்கு தினமாக எழுதிருச்சுன்னு வச்சுங்களேன், மொத்த கருப்பு சட்டை போட்ட கூட்டமும் கத்துவாங்க, ஆர்ப்பரிப்பாங்க. அதுதான் அவங்களோட பகுத்தறிவு. முட்டாள்தனத்துக்கு பேர் அவங்க பண்ற முட்டாள்தனத்துக்கு பேர் எல்லாமே பகுத்தறிவுன்னு சொல்றாங்க. There is no rational about it. அதுதான். அதனால உங்களுக்கு இந்த மூலிகையில பலன் இருக்குங்கிறது இன்னைக்கு அறிவியல் ரீதியாக கண்டுபிடிச்சு ஒத்துக்கிட்டாங்க. சரிங்களா? அப்போ இது உங்களுக்கு பயன்படுத்துனா நீங்க சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டாலும் இந்த செடி ஏன் சாப்பிட்றேன்னு கேட்காது, நீங்க சாப்பிடாட்டியும் ஏன் சாப்பிடலன்னு கேட்காது, குண்டி துடைச்சாலும் ஏன் என்னை பிடிங்கி குண்டி துடைக்கிறேன்னு கேட்காது. அவங்களால முடிஞ்சால் தொடச்சி கேட்டோம். அதனால இந்த செடிக்கு அரசியல் கிடையாது. இது வந்து எப்படி ரியாக்ட் பண்ணாது. ஆனால் அந்த அறிவு கட்டவங்க இது கூட அரசியல் பண்ணுவாங்க. இவ்வளோ பெனிஃபிட் இருந்தும் இது கூட போய் அரசியல் பண்ணுவாங்க. நன்றி.